Hi friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து சம்மர் சீசன் ஆரம்பமாயிடுச்சு இல்லைங்களா? எங்கே திரும்பினாலும் மேங்கோவாக இருக்குது இல்லைங்களா? அந்த மேங்கோ சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இப்போ ஒரு செம்ம சூப்பரான மேங்கோ ஸ்டஃப்டு குல்ஃபி செய்யலாமா ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ நம்ம வெயில் வெயில் இருக்கிறது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை செஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ குளு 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 குளுன்னு அப்படியே நம்ம சாப்பிடும் போது நம்ம நெஞ்சுக்கும் உடலுக்கும் நல்லாயிருக்கும் சார், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது எப்படி செய்யலாம், இப்போது நம்ம அந்த மேங்கோ வச்சு நம்ம எப்படி என்னென்ன பண்ணலாம், அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம மேங்கோ ஸ்டஃப்டு குல்ஃபி செய்யறதுக்காக நான் மூணு மேங்கோ எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, நல்ல மாம்பழமாக எடுத்துருக்கிறேன். நல்லா கொஞ்சம் நான் கொஞ்சம் க கொஞ்சம் சா இதாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொல கொலன்னு இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் உறுதியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம இந்த இந்த ஸ்டஃப்டு செய்யறதுக்கு வந்து நல்லா வாட்டமாக இருக்கும். நம்ம இதை அ அழுந்தக்கூடாது, நல்லா மாம்பழம் வந்து அழுந்தக்கூடாது, நல்லா கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி மாம்பழமாக வாங்கிக்கோங்க. இதை நான் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இது இதில் ஒரு ஒரு ட்ரிக் இருக்குது. இது அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணணும். அது உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். நான் ஒரு மாம்பழம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ இந்த இந்த அடிப்பாகம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அப்படியே லைட்டாக வந்து நல்லா அழகாக கட் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இந்த மேலே இருக்கிறத மட்டும் அப்படியே கொஞ்சம் லைட்டாக எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த உள்ளே இருக்கிறீங்களா, உள்ளே இருக்குது இல்லைங்களா, அந்த இதை நம்ம எடுத்துடணும். அப்படியே அழகாக வந்து கீனி நம்ம எடுத்துடணும் கத்தியால். நல்லா அழகாக எடுங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து நிதானமாக எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நல்லா வந்து இந்த சைடு ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நைஸாக இது அப்படியே நைஃபை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து இது இந்த மேங்கோ சீட்ஸை வந்து மெதுவாக நம்ம கையால் அப்படியே எடுக்கிற வழியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கையாலேயே வந்து லூஸு கொடுங்க. லூஸை கொடுத்து அப்படியே அப்படியே நைஸாக அதை பாருங்கள், அப்படியே பாருங்கள், அப்படியே எடுத்து பாருங்கள். இது வந்துச்சு பாருங்கள். இந்த உள்ளே பாருங்கள், அப்படியே நீங்கள் இந்த சைடெல்லாம் கிழியக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இந்த சைடெல்லாம் கிழியாத எடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வந்து மில்க் ஊற்றும் போது கீழே வழியாது. இந்த பாருங்கள், அந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இதை மட்டும் நீங்கள் எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்ன ரெண்டு மாம்பழத்தையும் நான் நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் மூணு பழத்தையும் இந்த பாருங்கள், நல்லா வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம சீட்ஸை எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். மூணு பழத்தையும் இதே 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 மாதிரி தான். இதை பாருங்கள், இதுவும் அப்படி தான். இந்த பாருங்கள், சீட்ஸை எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஒரு ஒரு மாம்பழத்தில் வந்து கொஞ்சம் வந்து இந்த உடைய தோல் இருக்கு இல்லைங்களா, மேல்புறம் கொஞ்சம் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி மாம்பழம் வாங்கிக்கோங்க. அப்படி அப்படி உங்களுக்கு வந்து நீங்கள் தெரியாதனமாக வாங்கிட்டாலும் கொஞ்சம் ஓரம் கொஞ்சம் கிழிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம மேலே போட்டு கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம இதோட இது இருக்கு இல்லைங்களா, இது நம்ம வெட்டி எடுத்தோம்ல, அதை போட்டு நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம மூணுத்தையும் வந்து நம்ம சீட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப்பு பண்ணணும்னு நான் உங்களுக்கு பார்க்குறேன். நாங்கள் குல்ஃபி எப்படி செய்யலாம்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரை லிட்டர் பாலை வந்து நம்ம ஒரு ஒரு பவுலில் காசிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வந்து பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு த கட்டி ஆகணும். கட்டி ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து மாம்பழமே வந்து இனிப்பு தான், அதனால ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு நட்ஸ் எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் வந்து நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் அப்படியே பவுடர் ஆக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். பவுடர் இப்போ வந்து நம்ம அந்த பாலில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து பாலில் ஆட் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே ஊற்றிடலாம். ஏன்னா பால் நல்லா கொஞ்சம் கட்டி ஆகிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கொஞ்சம் கட்டி ஆகிட்ட பிறகு நம்ம இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த பாருங்க, நல்லா பதம். இந்த பாருங்க, எந்த அளவு பதம் வந்திருக்கு பாருங்க. கரண்டியிலே நல்லா அப்படியே நின்று விழுது பாருங்க. இந்த அளவு நம்ம பால் திக்காயிட்ட பிறகு நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் வந்து நம்ம குல்ஃபி செய்யறதுக்கு நல்லா வந்து நம்ம அந்த மாம்பழத்தில் உள்ள ஊற்றுறதுக்கு கரெக்டாக வாட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த க்ரீமியாக நம்ம வந்து பாலில் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக எப்படி ஊற்றணும்னு சொல்கிற பாருங்க. இந்த பாருங்க, இது உள்ள அப்படியே ஊற்றிடுங்க. இப்போ நம்ம மூணுத்தையும் இதே மாதிரி ஃபில் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட்டுக்கு வந்து ஒரு கிளாஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளாஸில் நான் வச்சுருக்கிறேன், ஏன்னா கீழே விடாமல் இருக்கிறதுக்கு. அதனால் வந்து இது மூணுத்தையும் இப்போ நான் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் நான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து நம்ம க்ரீமியை ஆட் பண்ணி நம்ம உள்ளே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேங்கோவில் நம்ம எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். மூணு மேங்கோலையும் ஊற்றி நம்ம ஃபில் பண்ணி வச்சுட்டோம். இதை வந்து நம்ம எயிட் ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து அப்படியே ஃப்ரீசரில் தூக்கி வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இப்போ வந்து நம்ம வந்து கீழே வந்து அது அப்படியே வச்சா நிற்காது. அதனால ஒரு பிடிமானம் வந்து நான் என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள். கீழே டம்ளர் டம்ளர் இருந்தால் உங்ககிட்ட டம்ளர் இருந்துச்சுன்னா அது உள்ளே அப்படியே வந்து நீங்கள் அப்படியே உள்ளே வச்சுட்டு இந்த பாருங்க, அப்படியே அப்படி நான் வச்சுட்டேன். இந்த பாருங்க, வெறும் காலி டம்ளர் தான். அப்படியே நான் இது வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். உள்ளே வந்து க்ரீமி டெக்ஸ்டர் இருக்குது. இப்போ வந்து அப்படியே எடுத்து எயிட் ஹவர்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். இது சப்போர்ட்டுக்காக தான் இந்த டம்ளர் வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில எடுத்துடலாம். எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்ச உடனே நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மேங்கோ stuffed kulfi செய்யறதுக்கு என்ன செய்யணும்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இந்த டம்ளரில் வச்சிருந்தோம் இல்லைங்களா, டம்ளர்லேருந்து வெளியே எடுத்துடலாம். இதை பாருங்க, வெளியே எடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இதுக்கு இந்த மேலே இருக்கு இல்லைங்களா, இந்த தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிடணும். உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். இந்த பாருங்க, இந்த தோலை மட்டும் மேலே மட்டும் அப்படியே ரிமூவ் பண்ணிடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இது ஃபுல்லாக நம்ம ஃப்ரீசரில் வச்சனால வந்து கொஞ்சம் நல்லா ஐஸ் வந்து ரொம்ப மேலே ஒட்டிகிட்டு இருக்கு. அதனால தான் அது வரமாட்டுது. கொஞ்சம் எடுத்து ஒரு ரெண்டு செகண்டுக்கு வெளியே வச்சிருந்து நீங்கள் அப்படியே தோல் எடுத்தீங்கன்னா அது அழகாக வந்துடும். இந்த பாருங்க, இந்த வருது பாருங்க. இந்த தோலை மட்டும் எடுங்க, பார்த்து மெதுவாக எடுங்க. தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க, சதையெல்லாம் எடுக்காதீங்க. எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். நான் ஃபுல்லாக வந்து இது பண்ணிட்டோம். இது கவர் அப்படியே இருக்கட்டும். இது மேலே வந்து எடுத்த இது இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இதில் இருந்து வந்து நம்ம வந்து கூலிங் போகிறதுக்குள்ளே கட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க பாரு, செம்ம சூப்பராக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் முன்னாடி எவ்வளோ சூப்பராக கட் பண்ணி வச்சுருக்கா பாருங்க. அது இது அருமையான மேங்கோ stuffed kulfi செஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா இதை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம தொண்டைக்குழியில் நம்ம இறக்கும் போது அப்படியே சில்லுன்னு இருக்கிறோம். ஏன்னா வந்து வெளியே வந்து கிளைமேட் வந்து அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ வெயில் அதிகமாக இருக்கிறனால வந்து இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்குங்க குழந்தைங்களுக்கு, பெரியவங்க நம்மளும் சாப்பிட்றோம். ஏன்னா வந்து ஊ தெருவுக்கு தெரு, மூளை இது மூளைக்கு மூளை வந்து நம்ம மாம்பழம் எல்லா இடமும் நம்ம சீசன் வந்திருக்கு. அதனால் அந்த சீசன் வரும்போது இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு பீஸை எடுத்து நான் வந்து குறுக்க கட் பண்ணி காட்டுறேன். ஏன்னா வந்து ஒரு இது நடுவில் இருக்கிற ஸ்டஃபிங் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு நான் காட்டணும் இல்லைங்களா? அதனால் நான் இப்போ நான் குறு இது ஒரு பீஸ் எடுத்து நான் கட் பண்ணி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நான் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து நான் நடுவில் கட் பண்ணி காட்டுறேன். அருமையாக இருக்குது பாருங்கள். இதுதான் மேடம், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து மேங்கோ stuffed குல்ஃபின்றது. இது இப்படி இது இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த அருமையான இந்த சண்டே நேரத்தில் அருமையாக நம்ம வந்து ஒரு ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களுக்கு நான் வந்து காலையில் காட்டுறேன். நான் நாளை டிஷ்ஷோடு நான் சந்திக்கிற வர உங்களுடைய விடைபெறுவது உங்கள் அலமேலு. Okay then bye.